வெற்றியின் ரகசியம் என்ன அப்படின்னா, எல்லோரும் வெற்றி நிறைய வெற்றி பெறுறாங்களா, வெற்றிக்கான ரகசியம் என்னவாக இருக்கும்? வெற்றிக்கான காரணம் தான் வெற்றியின் ரகசியம். அப்படின்னா வெற்றிக்கான காரணம் எதுவாக இருக்கும் அப்படின்னா, வெற்றிக்கான ரகசியம் அதுதான் வெற்றியின் ரகசியம். அப்படின்னா எதுவாக இருக்கும்? கண்டிப்பாக ஒரு வெற்றி வெற்றி பெறுகிறார்கள் என்றால் உடனே அவங்கள பற்றி நம்ம ஆராய்ச்சி பண்ணுவோம். அவர் எப்படி வெற்றி பெற்றார், அவருடைய வழக்கம் என்ன, அவருடைய பழக்க வழக்கங்கள் எப்படி, அவர் வந்து காலையில் எத்தனை மணிக்கு எழுந்திருப்பார், எத்தனை மணி நேரம் உழைப்பார், உணவு என்ன உணவு உண்றாரு, இப்படி நம்ம வந்து எத்தனை மணி நேரம் முழிச்சிருப்பார், எத்தனை மணி நேரம் தூங்குவார், உடற்பயிற்சி செய்வாரா மாட்டாரா, எல்லாரும் போல் அவர் சினிமா பார்ப்பாரா மாட்டாரா அப்படின்னு சொல்லிட்டு அது இந்த விஷயங்களை தான் நம்ம ஆராய்ச்சி பண்ணுவோம். அதுதான் வெற்றிக்கான காரணமாக இருக்கும். அதில் தான் அவருடைய வெற்றிக்கான காரணமாக இருக்கும். அப்போது வெற்றியின் ரகசியம் என்னென்னா, ஒரு வெ அதாவது ஒருத்தர் வெற்றி பெறுறாருன்னா அந்த வெற்றிக்கான காரணம் தான் அந்த வெற்றியின் ரகசியம். அப்போ அது என்னது அப்படின்னா உணவு கட்டுப்பாடு. உணவு கட்டுப்பாடு, உடற்பயிற்சி, அதிகாலையில் எழுந்திருப்பது, அதிகாலையில் எழுந்திருப்பது அல்லது வந்து இரவு வெகு நேரம் வரைக்கும் உழைப்பது. வெகு நேரம் வரைக்கும் உழைச்சாக்கா அதிகாலையில் எழுந்திருக்க முடியாது. சீக்கிரமாக படுத்தால் தான் சீக்கிரமாக எழுந்திருக்க முடியும். அதிகாலையில் எழுந்திருக்கணும்னா நீங்கள் வந்து இரவு சீக்கிரமாகவே படுத்துடணும். எட்டரைக்கு எழுந்து எட்டரைக்கே படுத்துடணும். அல்லது அவருடைய வெற்றியின் ரகசியம் என்னென்னா, அவர் ரொம்ப நேரம் இரவு ரொம்ப நேரம் வரைக்கும் ரெண்டு மணி வரைக்கும் ஒர்க் பண்ணுவார். காலையில் ஒரு எட்டு மணிக்கு தான் எழுந்திருப்பார், பத்து மணிக்கு தான் எழுந்திருப்பார். இதில் ஏதாவது ஒரு ந ரெண்டுமே நல்ல விஷயந்தான். அதிகாலையில் மூணு மணிக்கு எழுந்திருக்கிறதும் நல்லது தான், அதிகாலையில் மூணு மணி நாலு மணிக்கு எழுந்திருக்கிறதும் நல்லது தான். அல்லது இரவு இரவு ஒரு ரெண்டு மணி வரைக்கும் ஒர்க் பண்ணிவிட்டு காலையில் ஒரு எட்டு மணிக்கு எந்திக்கிறதும் நல்லது தான். என்னென்னா கடினமாக உழைக்கணும், கடினமாக உழைக்கிறது, அதாவது மற்றவங்க செய்யாத விஷயங்களை செய்யணும். பெரும்பாலான மக்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, இரவு ரெண்டு மணி வரைக்கும்லாம் ஒர்க் பண்ண மாட்டாங்க. பெரும்பாலான மக்கள் ரெண்டு மணிக்கெலாம் தூங்கிட்டு தான் இருப்பாங்க. அப்படி இருக்கும்போது ஒருத்தர் வந்து ரெண்டு மணி வரைக்கும் ஒர்க் பண்ணுறாரு, ஒரு மணி வரைக்கும் ஒர்க் பண்ணுறாரு, அப்புறமா ப படுத்து தூங்கி காலையில் ஒரு எட்டு மணி வரைக்கும் தூங்குறாருன்னா அதில் ஒன்றும் தப்பு கிடையாது. அது மாதிரி காலையில் யாருமே வந்து மூணு மணிக்கோ நாலு மணிக்கோ எழுந்திருக்க மாட்டாங்க. அப்போது வெற்றி பெறுகிறவர்கள் அந்த மாதிரி எழுந்து வேலை பார்ப்பாங்க, தன்னுடைய பணிகளை செய்வாங்க. அப்போ அந்த வெ அவருக்கான வெற்றியின் ரகசியம் என்னவாக இருக்கும்னா, அந்த வெற்றிக்கான காரணம் தான் வெற்றியின் ரகசியம். அப்போ நம்ம அதை தெரிஞ்சிக்க ஆசைப்படுவோம். ஒருத்தர் வெற்றி பெறுகிறார் என்றால் அவருடைய வெற்றியின் ரகசியம் என்னவாக இருக்கும், வெற்றிக்கான காரணம் என்னவாக இருக்கும், அவர் எத்தனை மணிக்கு எழுந்திருப்பார், எத்தனை மணி நேரம் உழைப்பார், இல்லை நம்மளை மாதிரியே சாதாரண மனுஷங்க மாதிரியே இருப்பாரா, சாதாரண மனுஷங்க மாதிரியே இருந்து அவரால் அவர் வெற்றி பெற்றாரா, அப்போ சாதாரண மனுஷன் மாதிரி இருந்தால் வெற்றி பெற முடியுமா அப்படின்னு நம்ம நினச்சி தேடி பார்ப்போம். கண்டிப்பாக அவர் சாதாரண மனுஷங்க மாதிரி பெரும்பாலானவர் பெரும்பா பெரும்பாலான மனுஷங்க மாதிரி இருந்திருக்க மாட்டார், இருந்து இருந்திருக்க மாட்டார்.
அவர் கண்டிப்பாக அதிகாலையில் எழுந்திருப்பார். அதிகாலையில் மூணு மணிக்கு எழுந்திருப்பாரா? ஆச்சரியமாக இருக்கும் உங்களுக்கு. எப்படி அவரால் முடியுது? உடற்பயிற்சி செய்கிறாரு, கொஞ்ச நேரம்தான் தூங்குறாரு, இப்படி இதெல்லாம் பார்த்து நமக்கு ரொம்ப ஆச்சரியமாக. அதுதான் வெற்றிக்கான காரணமாக இருக்கும். அந்த வெற்றிக்கான காரணம்தான் வெற்றியின் ரகசியமாக இருக்கும். அவர் வெற்றி பெற்றதுக்கு அந்த வெற்றிக்கான காரணம் தான். அதனால் ஒருத்தர் வெற்றி பெறுறாருன்னா வெற்றியை நோக்கி போகிறவங்க இந்த வெற்றிக்கான காரணத்தை பற்றி அதிகமாக பேசாமல் இருக்கணும். வெற்றியை பற்றி தான் பேசணுமே தவிர வெற்றிக்கான காரணத்தை பற்றி பேசக்கூடாது. அதுதான் ரகசியம்னு சொல்லியிருக்காங்க. வெற்றிக்கான காரணம் தான் வெற்றியின் ரகசியம். அப்போது ரகசியம்னா என்ன? அதை பற்றி நீ பேசாத, அதிகமாக பேசாத, அல்லது பேசவே பேசாத, ரொம்ப ரகசியமாக வச்சுக்கோ. அதாவது நீ வெற்றி உன்னுடைய வெற்றியை பற்றி தான் பேசணுமே தவிர ஒன்று உனது வெற்றிக்கான காரணம் அந்த ரகசியத்தை பற்றி பேசக்கூடாது. நீ காலையில் எத்தனை மணிக்கு எழுந்திருக்கிற, அதுக்காக கேட்டால் சொல்லக்கூடாதுன்ட்டு இல்லை, கேட்டால் சொல்லுங்கள், நீங்களாக சொல்லாதீங்க. அதாவது கேட்டால் கூட அதை சொல்கிறதுக்கு பெருசாக ஆசைப்படாதீங்க. எங்கேயுமே அதை போய் விளம்பரம், அதை சொல்லி போய் விளம்பரம் தேடாதீங்க. உங்களுடைய வெற்றிக்கான காரணம் இருக்கு பாருங்கள், அதுதான் ரகசியம். உணவு கட்டுப்பாடு, அதிகாலையில் எழுந்திருப்பது, உடற்பயிற்சி செய்வது, நடைப்பயிற்சி செய்வது, இந்த மாதிரி ஒரு போயிட்டு பொழுதுபோக்கு பொழுதுபோக்குவதில் கட்டுப்பாடு, எல்லா வேலையும் முடிச்சுட்டு தான் நான் பொழுதுபோக்குவதற்கு ஆரம்பிப்பேன். இப்படி உங்களுடைய வெற்றிக்கான காரணம் இது இதுவாக தான் இருக்கும். இதை செஞ்சால் மட்டும்தான் நீங்கள் வெற்றியை பெற்றிருக்க முடியும். இதில் நீங்கள் அலட்சியமாக இருந்திருந்தீங்கன்னா உங்களுக்கு உணவு கட்டுப்பாடே இல்லை, உடற்பயிற்சியே செய்கிறதில்ல, அதிகாலையில் எழுந்திருக்கிறதே இல்லை, பொழுதுபோக்குவதில் எந்த கட்டுப்பாடுமே கிடையாது. காலையில் எழுந்தோடனே மொபைல் ஃபோன், டிவி எல்லாம் பார்க்க ஆரம்பிச்சிருவீங்க, பாட்டு கேட்க ஆரம்பிச்சிருவீங்க. இப்படியெல்லாம் இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் ஜெயிச்சிருக்க முடியாது. அப்போது நீங்கள் ஜெயிச்சிருக்க நீங்கள் வெற்றி பெற்றதுக்கு எது காரணம்? இந்த மாதிரி கட்டுப்பாடுகள் தான் காரணம். அப்போ அந்த கட்டுப்பாடு, அந்த காரணம் தான் ரகசியமாக வச்சுக்கணும். அந்த ரகசியம் அதில் அதை நீங்கள் அதை சொல்லி விளம்பரம் தேடக்கூடாது. மற்றவங்களுக்கு அதை சொல்லி நீங்கள் விளம்பரம் தேடக்கூடாது. உங்கள் வெற்றியை பற்றி தான் பேசணுமே தவிர உங்கள் வெற்றிக்கான காரணம் அது ரகசியமாகவே இருக்கணும். அதை ஒரு ரகசியம் மாதிரி பார்த்துக்குங்க. அந்த வெற்றிக்கான காரணத்தை ஒரு ரகசியத்தை பாதுகாக்கிறது மாதிரி பாதுகாத்துக்குங்க. அதை சொல்லி விளம்பரம் தேடினீங்கன்னா உங்களால் தொடர்ந்து அந்த அந்த காரணம், வெற்றிக்கான காரணம் எனப்படுகிற அந்த கட்டுப்பாடுகளை நீங்கள் கடைபிடிக்க முடியாது. உணவு கட்டுப்பாடாக இருக்கட்டும், அல்லது அதிகாலையில் எழுந்திருக்கிறதா இருக்கட்டும், உடற்பயிற்சி செய்வதாக இருக்கட்டும், எதையுமே உங்களால் வந்து தொடர்ந்து கடைபிடிக்க முடியாது. ஏன்னா அது ஒரு ரகசியம். ரகசியம் ரகசியமாகவே இருக்கணும். அதை சொல்லி விளம்பரம் தேடக்கூடாது. அதனால் அதை அதை எங்கேயுமே சொல்லாமல் இருக்கிறது, யாரும் வேணால் மற்றவங்க வேணால் சொல்லலாம் உங்களை பற்றி, அவர் காலைல எழுந்திருப்பாருங்க, உடற்பயிற்சியெல்லாம் செய்வார், நடைப்பயிற்சியெல்லாம் செய்வார் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அதனால் அதை அதை சொல்லி நீங்கள் விளம்பரம் தேட வெற்றிக்கான காரணம் இதை செஞ்சால் இப்போ இதை செஞ்சால் தான் வெற்றி பெற முடியும். உடற்பயிற்சி செய்யணும், உணவு கட்டுப்பாடு, அதிகாலையில் எழுந்திருக்கணும், அதிகாலையில் மூணு மணிக்கோ நாலு மணிக்கோ எழுந்திருக்கணும், இதெல்லாம் செஞ்சால் தான் ஒருத்தர் வெற்றி பெற முடியும். இதுதான் காரணம், வெற்றிக்கான காரணம்னா அதை நீங்கள் ரகசியமாக வச்சுக்கணும்.
ரகசியத்தை பாதுகாக்கிற மாதிரி பாதுகாக்கணும். அப்போ தான் அதை நீங்கள் தொடர்ந்து கடைபிடிக்க முடியும். ஏன்னா இதெல்லாம் கடைபிடிக்கிறதுக்கு ஒரு மனநிலை தேவை, மனசில் ஒரு வேகம் தேவை. அப்போ தான் உடற்பயிற்சி டெய்லி பண்ண முடியும். டெய்லி அதிகாலையில் மூணு மணிக்கு எழுந்திருக்கணும்னா எடை ஏதோ ஒரு நாள் வேகத்தில் எழுந்திரிச்சிருவோம். டெய்லி எழுந்திருக்கணும்னா அந்த மனப்பான்மை நமக்கு தேவை. அந்த மனசில் ஒரு வேகம் தேவை, ஒரு ஆர்வம் தேவை, அந்த உறுதி தேவை. அப்போ தான் அதிகாலையில் மூணு மணிக்கெலாம் தொடர்ந்து எந்திரிக்க முடியும், உடற்பயிற்சி செய்ய முடியும், உணவு கட்டுப்பாட்டை உறுதியாக கடைபிடிக்க முடியும், நம்முடைய கடமைகளையும் தொடர்ந்து செய்ய முடியும். அப்போது அந்த காரணம் அந்த காரணம் இருக்குது பாருங்கள், அந்த ரகசியம், அது வந்து பாதுகாப்பாக இருக்கணும். அதை போய் நீங்கள் வெளியில் விளம்பரப்படுத்திக்கிட்டு நாலு பேர்கிட்ட சொல்லிவிட்டு அதில் இல்லை அப்படியெல்லாம் எந்திரிக்க அப்படி நீங்கள் என்ன போய் நாலு பேர்கிட்ட சொல்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க, நான் அதிகாலையில் மூணு மணிக்கே எழுந்திரிச்சிருவேங்க, அப்படி எழுந்திரிச்சிங்க என்னங்க பண்ண போகிறீங்க அப்படிம்பாங்க. அவங்க ஒரு கருத்து சொல்லுவாங்க. அப்போது உங்கள் உறுதி, நீங்கள் அதிகாலையில் எழுந்திருக்க வேண்டும் என்கிற என்று உங்கள் மனதில் நீங்கள் ஏற்படுத்தி கொண்ட அந்த உறுதியில் தடுமாற்றம் ஏற்பட்டுவிடும். அந்த உறுதியில் தடுமாற்றம் ஏற்படும் பொழுது நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னா கண்டிப்பாக உங்களால் எந்திரிக்க முடியாது. அதனால் எப்போவுமே இந்த விஷயம், உங்கள் வெற்றிக்கான காரணம் எனப்படுகிற அந்த ரகசியத்தை பற்றி நாலு பேர்கிட்ட டிஸ்கஸ் பண்ணாதீங்க. அந்த மாதிரி, ஏன்னா இதெல்லாம் வெற்றிக்கான ரகசியம். ரகசியம் ரகசியமாகவே இருக்கணும். அதுக்கு பேர் தான் ரகசியம். அது வந்து நீங்கள் வெளியில் நாலு பேர்கிட்ட டிஸ்கஸ் பண்ணிட்டீங்கன்னா அது ரகசியம் கிடையாது. அப்புறம் அந்த அதுக்கான அந்த ஒரு ரகசியத்தை நம்ம எப்படி பாதுகாப்போம்? நம்ம ஒரு வீட்டில் வந்து இந்த இடத்துல புதையல், நம்ம வீட்டில் ஒரு அல்லது எங்கேயோ ஒரு இடத்துல புதையல் இருக்குது அப்படின்னா அதை போய் அது ரகசியமாக இருந்தால் தான் எல்லாத்துக்கும் தெரிஞ்சால் அப்புறம் அது ரகசியம் கிடையாது. அது மாதிரி தான் ரகசியத்தை பாதுகாக்கிற மாதிரி அதை பாதுகாக்கணும். நம்ம வெற்றியை பற்றி தான் பேசணுமே தவிர வெற்றிக்கான காரணத்தை பற்றி நம்ம எங்கேயுமே வந்து விவாதிக்க விவாதிக்கக்கூடாது. அதாவது அப்போ தான் வந்து அந்த ரகசிய மனப்பான்மை, ரகசியத்தை பாதுகாக்கின்ற அந்த மனப்பான்மை அது ரொம்ப முக்கியம். இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய பேர் ஏன் வெற்றி பெறுவதில்லை? வெற்றிக்காக வெற்றிக்கான காரணங்களே அவங்ககிட்ட இல்லை. நிறைய பேர் ஏன் வெற்றி பெறுவதில்லை? பெரும்பாலான மக்கள் வெற்றி பெறுவதில்லை. ஆனால் அவங்களுக்கு ஒரு தாழ்வு மனப்பான்மை இருக்கும், நம்மளும் ஜெயிக்கணும்னு நினைப்பாங்க. ஆனால் அவங்களுக்கு வெற்றி பெறுவதற்கான காரணங்கள் இல்லை, கட்டுப்பாடுகள் இல்லை. உணவு கட்டுப்பாடு கிடையாது, உடற்பயிற்சி செய்கிறது கிடையாது, அதிகாலையில் ஒரு நாலு மணிக்கோ மூணு மணிக்கோ எழுந்திருக்கிறது கிடையாது. இப்படி இப்படி எதையுமே செய்யாமல் இந்த காரணங்கள் இல்லை, வெற்றிக்கான காரணங்கள் அவர்களிடம் இல்லை, அந்த ரகசியம் அவங்ககிட்ட இல்லை. ரகசியம், வெற்றிக்கான அந்த ரகசியம், காரண வெற்றிக்கான காரணம் எனப்படுகிற அந்த ரகசியம், அந்த அதான் கட்டுப்பாடு, அடிப்படை அஸ்துவாரம் இல்லை. அவங்க எப்படி அப்புறம் பில்டிங்கை கட்ட முடியும்? கட்டிடத்தை எப்படி கட்ட முடியும்? ஒரு வெற்றிங்கிறது ஒரு கட்டிடம் என்றால் அந்த கட்டிடத்தை கட்டணும்னு எல்லாருமே ஆசைப்படுறாங்க. ஆனால் என்ன பண்ணுறாங்கன்னா அஸ்துவாரத்தை அஸ்துவாரம் இல்லாமலே கட்டடத்தை கட்டுறாங்க. அதனால் அதனால் அவங்களால கட்டடத்தை கட்ட முடியல. அஸ்துவாரங்கிறது என்னது? வெற்றிக்கான காரணம் தான் அந்த வெஸ்தி க அந்த கட்டிடத்தின் ர அஸ்துவாரம்.
அஸ்துவா வெற்றிக்கான காரணம் கட்டுப்பாடுகள், உடற்பயிற்சி செய்வது, உணவு கட்டுப்பாடு செய்வது, அப்புறம் அந்த அதிகாலையில் எழுந்திருப்பது அல்லது இரவு வெகு நேரம் வரைக்கும் உழைப்பது. இப்படி வந்து பெரும்பாலான மக்களிடமிருந்து நீங்கள் வே வேறுபட வேண்டும், வித்தியாசப்பட வேண்டும், நேர்மையாக இருக்கணும். இதெல்லாம் வெற்றிக்கான காரணம். பெரும்பாலான மக்கள்கிட்ட வந்து உடற்பயிற்சி செய்வதில்லை, உணவில் கட்டுப்பாடு கிடையாது, நேர்மையாக இருக்கிறது கிடையாது, அதிகாலையில் எழுந்திருப்பது கிடையாது. அப்படி இருக்கும்போது அவங்களுக்கு அவங்க எப்படி வெற்றி பெற முடியும்? பெரும்பாலான மக்கள் தோற்று போகிறதுக்கு இதுதான் காரணம். அப்போ எல்லா மக்களையும் வெற்றி பெற வைக்கணும்னா அது ரொம்ப எளி எளிது. ஒரு அரசாங்கத்தால் முடியும். எல்லா மக்களையும் வெற்றி பெற வைக்கணும்னா ஒரு அரசாங்கத்தால் முடியும். நீ கண்டிப்பாக உடற்பயிற்சி பண்ணியே ஆகணும்னு சொல்லிட்டு கட்டுப்பாடுகளை விதிக்கணும். வீடு ஒவ்வொரு தெருவுலையும் உடற்பயிற்சி கூடங்களை நிறுவ வேண்டும். ஆண்களுக்கு தனியாக, பெண்களுக்கு தனியாக உடற்பயிற்சி கூடங்களை நிறுவ வேண்டும். அதிகாலையில் ஒரு ஏழு மணிக்கே அலுவலகங்கள்லாம் ஆரம்பிச்சிடணும். அதிகாலையில் ஏழு மணிக்கு, ஆறு மணிக்கு பள்ளிக்கூடங்களையும் அலுவலகங்களையும் ஆரம்பித்து தொழிற்சாலைகளை ஆரம்பித்து மதியம் ஒரு மணிக்கு முடிச்சிடணும். முடித்து வீட்டுக்கு போய்டு. மதியம் ஒரு மணிக்கு மேலே எங்கேயும் கடை, அலுவலகம், தொழிற்சாலை, தொழில் நிறுவனம் எதுவும் திறந்துருக்கக்கூடாது. அவ்வளோதான், மூடிடணும். ஒரு ஊரடங்கு மாதிரி இருக்கணும். மதிய காலையில் ஆறு மணிக்கு, அப்போது காலையில் ஆறு மணிக்கு அலுவலகம் ஆரம்பிச்சிச்சுன்னா அப்போ எல்லா மக்களுமே அதிகாலையில் எழுந்து தான் ஆகணும், வேறு வழியே கிடையாது. எல்லா மக்களுமே ஒரு அஞ்சு மணிக்கோ நாலரைக்கோ எழுந்தால் தான் ஆறு மணிக்கு அவங்க வேலையை செய்ய முடியும். ஆறு மணிக்கு அவங்க ஒரு தொழிலை செய்ய முடியும். தொழிலை கடையாக இருக்கட்டும், அல்லது ஒரு அலுவலகமாக இருக்கட்டும், தொழில் நிறுவனமாக இருக்கட்டும், வேலை செஞ்சு ஒரு மணிக்கு விட்டுருங்க. இப்போ வந்து அஞ்சு மணிக்கு தான் அலுவலகம்லாம் முடியுது. அஞ்சு மணிக்கு அதுக்கப்புறம் வந்து வீட்டுக்கு வந்து இப்போ சாப்பிட்டு படுத்து தூங்க தான் போகிறாங்க. இப்போ நீங்கள் ஒரு மணிக்கு விட்டிங்கன்னு வச்சுங்க, காலைல ஆறு மணிக்கு வேலையை ஆரம்பிச்சிட்டு காலங்காத்தால ஆறு மணின்னா காலைல எல்லாருமே அஞ்சு மணிக்கு எழுந்திரிச்சிருவாங்க. அப்போது எழுந்திருக்க வேண்டிய கட்டாயம் வந்துடும். எல்லா உலக இந்த இந்தியாவில் இந்தியாவில் அப்படி ஒரு சட்டம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஆறு மணிக்கு தான், ஆறு மணிக்கு வேலை நேரம், பள்ளி நேரம் எல்லாம் ஆரம்பிச்சிடும். பள்ளிலாம் ஆறு மணிக்கு ஆரம்பிச்சிடும்னா எல்லாருமே அஞ்சு மணிக்கு எழுந்திரிச்சு குளித்து ஆறு மணிக்கு போய் பள்ளிக்கூடத்தில் போய் உட்காந்துருக்கணும். அல்லது அலுவலகத்தில் போய், தொழில் நிறுவனத்தில் போய், தொழிற்சாலையில் போய் வேலை ஆரம்பிச்சிடணும். மதியம் ஒரு மணிக்கு விட்டுருங்க. அப்போ பாருங்கள், பாதி நேரம் நமக்கு ஒரு மணிக்கு விட்டுட்டா வீட்டில் போய் ஒரு ரெண்டு மணி நேரம் தூக்கம் தூங்கிட்டு மதியம் ஒரு ம ஒரு மூணு மணிக்கு நம்ம என்ன பண்ணலாம், விளையாடலாம், இப்போ விளையாடலாம், ஏதோ ஒரு ஒரு பொழுதுபோக்கு. வாழ்க்கை எவ்வளோ நல்லாயிருக்கும் பார்த்தீங்களா வாழ்க்கை. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா தொழில் செய்கிறக்காகவே நம்ம வாழ்க்கையை தியாகம் பண்ணிகிட்ருக்கோம். காலையில் ஒம்பது மணிக்கு பத்து மணிக்கு வேலையை ஆரம்பிக்கிறோம், அப்புறம் ஆறு மணிக்கு முடிக்கிறோம். அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு வாழ்க்கை. தினசரி வாழ்க்கை முடிஞ்சு போச்சு. தொழில் மட்டும்தான் வாழ்க்கை, வேறு ஒன்றும் கிடையாதா? வாழ்க்கையில் நிறைய பிரிவுகள் இருக்குது. வாழ்க்கையில் உள்ள பல பிரிவுகளில் தொழிலும் ஒன்று.
ஆனால் நம்ம தொழிலை மட்டும்தான் செய்கிறோம், தொழிலுக்கு மட்டும்தான் முக்கியத்துவம் கொடுக்குறோம். ஒரு விளையாடணும், இர ஒரு மாலை நேரத்தில் விளையாடணும், உடற்பயிற்சி செய்யணும், அப்படி எதுவுமே கிடையாது. அப்போ மக்கள் எல்லாரையும் வெற்றியாளர்களாக ஆக்கணும்னா வெற்றிக்கான காரணங்கிறது அதான் ரகசியம். அந்த ரகசியத்தை மக்களை கடைபிடிப்பதற்கு கட்டாயப்படுத்தணும். இப்போ ஒவ்வொரு தெருவுலேயும் விளையாட்டு மைதானங்கள், உடற்பயிற்சி கூடங்கள் ஒவ்வொரு தெருவுலேயும் இருக்கணும். கா அப்போது வந்து காலையில் ஆறு மணிக்கே வேலை நேரம் ஆரம்பித்து விட வேண்டும். அலுவலக நேரம் காலை ஆறு மணிலேருந்து மதியம் ஒரு மணி வரைக்கும். அப்போ எத்தனை மணி நேரம் ஆகுது? ஆறு ஏழு மணி நேரம் வேலை நேரம் ஆகுது. காலைல ஆறு மணி ஆறு மணிலேருந்து மதியம் பன்னெண்டு மணி, ஆறு டு ஆறு பன்னெண்டு, அப்புறம் ஒரு மணி, ஏழு மணி நேரம் வேலை நேரம். நம்ம ஆறு மணி நேரம் தான் சார். அப்போ ஏ அப்போ அதிகாலையில் ஆறு மணிக்கு ஆரம்பிச்சதுன்னா எல்லாருமே அஞ்சு மணிக்கே எந்திரிக்க வேண்டிய கட்டாயம் வந்துடுது. சூரிய உதயத்துக்கு முன்னாடியே எழுந்திரிச்சிடுறாங்க. அப்போது ஒரு நாடு ஒரு நாட்டில் இப்படி ஒரு வழக்கம் இருந்தால் அந்த நாட்டில் உள்ள எல்லா மக்களுமே அதிகாலையில் எழுந்திருக்கிறாங்க. அந்த உடற்பயிற்சி செய்யணும் எல்லாருமே. அந்த ஒவ்வொரு தெருவுலையும் ஆண்களுக்கு த தனியாக, பெண்களுக்கு தனியாக உடற்பயிற்சி கூடங்களை கட்டி இவங்க உடற்பயிற்சி செய்கிறாங்களா அப்படிங்கிறத கண்காணிக்கணும். ஏன் நீங்கள் உடற்பயிற்சி செய்கிறதில்ல? ஏன்னா இதெல்லாம் வெற்றிக்கான காரணம். மக்கள் வெற்றி அடைய வைக்கணும்னு தானே அரசாங்கம் வந்து அங்கங்கே பள்ளிக்கூடம், கல்லூரி, மக்களுக்கு தேவையான எல்லா வசதிகளையும் செய்கிறாங்க, இல்லை நூலகத்தை ஏற்படுத்துகிறாங்க. அப்போ எல்லா மக்களும் வெற்றி அடையணும் அப்படிங்கிற நோக்கம் அரசாங்கத்துக்கு இருக்குது இருக்குது தானே. அப்படின்னா வெற்றிக்கான காரணம் எது? இந்த கட்டுப்பாடுகள். அதிகாலையில் எழுந்திருக்கணும், உடற்பயிற்சி செய்யணும். அப்போ உடற்பயிற்சி செய்கிறத நீங்கள் வந்து கண்காணிக்கணும். நீ ஏன் உடற்பயிற்சி செய்யலை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கண்காணி. ஏன்னா அவங்கள வந்து வெற்றியை நோக்கி அழைத்து சென்றால்தான் அவருடைய கவனத்தை ஆக்கப்பூர்வமான வழியில் நீங்கள் திருப்ப முடியும். இல்லைன்னா மக்கள் வந்து தவறான வழியில் போயிடுவாங்க. குற்றங்கள் பெருக ஆரம்பிச்சிடும், நோய்கள் பெருக ஆரம்பிச்சிடும். மக்கள் வெற்றியாளர்களாக இருக்கணும். ஒரு தனி மனித வெற்றி தான் ஒரு நாட்டின் வெற்றி. எல்லா மக்களும் வெற்றி பெற்றால் தான் ஒரு நாடே வெற்றி பெற்றதாக அர்த்தம். அப்படி இருக்கும்போது வெற்றிக்கான காரணம் எது? அந்த காரண கட்டுப்பாடுகள். அந்த கட்டுப்பாடுகளை மக்களுக்கு கட்டாயப்படுத்த வேண்டும். அதிகாலையில் எழுந்திருக்கிறதுக்கு அதிகாலையில் ஆறு மணிக்கே வேலை நேரத்தை ஆரம்பிச்சிடணும். காலைல எந்திரிச்ச உடனே எந்திரிச்ச உடனே வேலை தான். காலைல அஞ்சு மணிக்கு எந்திரிச்சோமா, நாலு மணிக்கு எந்திரிச்சோமா, குளிச்சு முடித்தோமா, வேலைக்கு வேலையை ஆரம்பிச்சிட வேண்டியதான். நீங்கள் இப்போ என்ன நடக்குதுன்னா அஞ்சு மணிக்கு எந்திரிக்கிறது, அப்புறமா ஒரு நா அஞ்சு மணி நேரம் கழித்து தான் அஞ்சு மணிக்கு இல்லை எழுந்திருக்கிற சிலர் அஞ்சு மணிக்கு எழுந்திருக்கிறாங்க. அப்போ காலையில் அஞ்சு மணிக்கு எழுந்துட்டு அப்புறம் ஒரு அஞ்சு மணி நேரம் கழித்து தான் பத்து மணிக்கு தான் வேலையை நேரமே ஆரம்பிக்கிறாங்க. அப்போ அவன் மனநிலை அந்த அஞ்சு மணி நேரத்தில் என்னென்னவோலாம் மாறி போயிடும். காலைல எழுந்துச்சி டிவி பார்ப்பாங்க, நியூஸ் பார்ப்பாங்க, அப்படி சாவகாசமாக உட்காந்து பேப்பர் படிப்பாங்க. அவன் மனநிலையே மாறி போயிடும். ஒரு தொழில் செய்கிறதுக்கு வந்து தொழிலுங்கிறது ஒரு கடினமான தொழில் செய்வதற்கு ஒரு கடினமான மனநிலை. தொழில் என்பது ஒரு கடினமான நடைமுறை. அப்போ அதை செய்கிறதுக்கு உங்களுக்கு ஒரு உறுதியான மனநிலை தேவை. தூங்கி எழுந்திரிச்ச உடனே உங்கள் மனசு ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், புதுசாக இருக்கும், நல்லா ஓய்வு எடுத்திருக்கீங்க. உடனே வேலையை ஆரம்பிச்சிடணும். உடனே கஷ்டமான வேலைகளை செய்ய ஆரம்பிச்சிடணும்.
செஞ்சு முடிச்சிடணும். மதியம் ஒரு மணிக்கு முடிச்சிடணும், வீட்டுக்கு வந்துடுங்க. அதுக்கு பிறகு எந்த அலுவலகமும் செயல்படக்கூடாது. வீட்டுக்கு வந்து ஒரு கொஞ்சம் ஓய்வு, ஒரு ரெண்டு மணி நேரம் படுத்து தூங்கிட்டு அடுத்து ஒரு மூணு மணிக்கு போய் அந்த ஒவ்வொரு தெருவுலையும் ஆண்களுக்கு தனியாக, பெண்களுக்கு தனியாக விளையாட்டு மைதானம், உடற்பயிற்சி கூடங்கள், அப்படி நீச்சல் குளங்கள், ஆண்களுக்கு தனியாக நீச்சல் குளங்கள் நீச்சல் குளங்கள் பெண்களுக்கு தனியாக நீச்சல் குளங்கள் எல்லாமே இருக்கணும். இப்படி அதில் போய் அந்த மாதிரி பொழுதுபோக்குங்க சாயந்தரமாக. அதுவும் ஒரு எல்லோரும் விளையாடுறாங்களா அதை கண்காணிக்கணும். அந்தந்த தெருவில் எல்லோரும் விளையாடுறாங்களா, எல்லோரும் உடற்பயிற்சி செய்கிறாங்களா அதை கண்காணிக்கணும். அந்த மாதிரி கண்காணிச்சு இதெல்லாம் அடிப்படை கட்டுப்பாடு. இந்த கட்டுப்பாடு தான் ஒருத்தருடைய வெற்றிக்கு காரணமாக இருக்கும்போது அப்படிங்கும்போது அதை கண்காணிச்சுட்டா, இந்த அடிப்படையான கட்டுப்பாடுகளை கண்காணித்து விட்டால் மக்கள் அதை செய்கிறார்களா, அதை செய்யலைன்னா அவங்களுக்கு தண்டனை கொடுக்கணும். ஏன் நீங்கள் அதை செய்யலை, ஏன் வந்து உடற்பயிற்சி கூடத்துக்கு செல்வதே இல்லை அப்படின்னு இந்த அடிப்படையான விஷயத்தில் கண்காணித்து விட்டால், கண்காணித்து கட்டாயப்படுத்தி அந்த கட்டுப்பாடுகளை கடைபிடிக்க வைத்து விட்டால் அந்த மனிதர் வெற்றி பெறுவார், அந்த மனுஷங்க வெற்றி பெறுவார்கள், அந்த மக்கள் வெற்றி பெறுவார்கள். அதன் மூலம் அந்த நாடே வெற்றி பெறும். இதுதான் ஒரு நாடு வெற்றி பெறுவதற்கான அடிப்படையான வழிமுறை. இங்கே ஏன்னா ஏன்னா அரசாங்கத்துக்கு இங்கே என்ன வேலைன்னே தெரியல. மக்களை கெடுக்கிறது தான் ஒரு அரசாங்கத்தோட வேலையாக இருக்குது. அரசாங்கத்துக்கு மக்களை வெற்றி பெற வைக்கணுங்கிறது தான் ஒரு அரசாங்கத்தோட வேலை. பெற்றவங்கன்னா என்ன, பிள்ளைகளை வந்து எப்படியாவது வாழ்க்கையில் ஜெயிக்க வைக்கணும், நல்லபடியாக வாழ வைக்கணும் அப்படிங்கிறது தான் பெற்றவங்களோட எண்ணமாக இருக்கும். ஒரு அரசாங்கம் பெற்றவங்க மாதிரி தான் செயல்படணும். ஆனால் இந்த அரசாங்கம் எப்படி செயல்படுது? பெற்றவங்க மாதிரி செயல்படலை. இந்த பிள்ளைகளின் பிள்ளைகளாகிய இந்த மக்களுக்கு கெடுதல் செய்கிற ஒரு அரசாங்கமாக இருக்கிறது. மக்களை வந்து மக்களை வச்சு சிகரெட்டை வியாபாரம் பண்ணி பணத்தை சம்பாதிக்கிறது, உடலுக்கு தீங்கு விளைவிக்கிற மதுபானத்தை வியாபாரம் செய்து பணத்தை சம்பாதிப்பது அப்படின்னு சொல்லிட்டு எந்த வித கட்டுப்பாடுகளும் இல்லாமல் மக்களை சோம்பேறியாக்குவது, அதுதான் வந்து இந்த அரசாங்கத்தோட வேலையாக இருக்குது. ஒரு அரசாங்கம் வந்து சரியாக இருந்தால் மக்கள் சரியாக இருப்பாங்க. அது மாதிரி வந்து ஒரு மலிவான உணவுகள், மோசமான உணவுகளுக்கு தடை வைத்து விட வேண்டும். சிகரெட்டுக்கெல்லாம் தடை வைத்து விட வேண்டும். இந்த மாதிரி மதுபானம், செயற்கை மதுபானம், உடம்புக்கு நோயை தருகிற செயற்கை மதுபானங்களுக்கு தடை, இதெல்லாம் சோம்பேறித்தனத்தை ஏற்படுத்தும். இதெல்லாம் வெற்றி பெற செய்யாது. இந்த மாதிரியெல்லாம் வந்து சிகரெட் பிடிக்கிறது அல்லது வந்து இந்த விஸ்கி, பிராண்டி, இந்த மாதிரி செயற்கை மதுபானம், உடலுக்கு நோயை தருகிற மதுபானத்தை குடித்தாக்கா வந்து வாழ்க்கையில் வெற்றி பெற முடியும். எல்லாரும் எல்லாருமே வெற்றி பெற முடியாது. அப்புறம் வந்து இந்த மாதிரி மைதா உணவுகள், உடம்புக்கு நோயை தருகிற உணவுகள், இதெல்லாம் வந்து இது அடிமைப்படுத்துகிற உணவுகள். இந்த உணவுகளுக்கெல்லாம் தடை வைத்து விட, வெள்ளை சீனி, அப்புறம் மைதா மாவு, இதுக்கெல்லாம் தடை வைத்து விட வேண்டும். தடை வைத்துட்டால் பரோட்டா இதுக்கெல்லாம் வந்து த தடை வச்சிடணும். தடை வச்சா தான் இந்த மாதிரி. ஏன்னா மலிவு மக்கள் வந்து வெற்றி பெறாமல் போகிறதுக்கு, பெரும்பாலான மக்கள் வெற்றி அடையாமல் போவதற்கு என்ன காரணம்? எல்லாருக்கும் வெற்றி பெறணும்னு ஆசை இருக்கும்.
த வாழ்க்கையில் தங்கள் செய்கிற தொழிலில் வெற்றி பெறணும்னு ஆசை இருக்கும். ஆனால் அதுக்கு அதை தடுக்கிற விஷயங்கள் தான் இந்த உணவுகளுக்கு அடிமையாகும் போது தான் அவங்க வெற்றி பெற முடியாது. இந்த உணவுகளெல்லாம் நல்லா சாப்பிட்டுட்டு யாராலையும் வெற்றியெல்லாம் பெற முடியாது. வெற்றிங்கிறது அவ்வளோ ஈஸி கிடையாது. அதனால் நல்லா பரோட்டா, பிரியாணி கிரியாணி நல்லா சாப்பிட்டுட்டு வெற்றி பெற்றுவார்னா முடியாது. அதனால் வந்து மக்கள் மக்கள் எல்லாருமே வெற்றி பெறணும், அதுதான் ஒரு நாட்டோட வெற்றி அப்படி அப்படிங்கிறது உண்மையானா அப்போ இந்த மாதிரி உணவுகளுக்கு, மலிவான மோசமான உணவுகளுக்கெல்லாம் தடை விதித்து விட வேண்டும். நிறைய இந்த சாக்லேட்டு சின்ன பிள்ளைங்கள்லாம் சாப்பிட்றாங்க. அந்த சாக்லேட்டு அந்த சாக்லேட்லாம் வந்து சொத்தெல்லாம் வரும் அப்படின்னா அந்த மாதிரி சாக்லேட்டுக்கெலாம் தடை விதித்து நல்ல ஒரு இயற்கை நல்ல உணவு, நல்ல மிட்டாய்கள், இந்த மாதிரி நிறைய க உணவில் பயங்கர கட்டுப்பாடு இருக்கணும். சும்மா நீ ஒரு உணவில் வந்து ஒரு அரசாங்கத்துக்கு எந்த கட்டுப்பாடும் இல்லாமல் யார் வேணாலும் என்ன வேணாலும் வியாபாரம் பண்ணிட்டு போகலாம் அப்படிங்கிற மாதிரி இருக்கக்கூடாது. உணவுனா இதைத்தான் நீ வியாபாரம் பண்ணணும், இதெல்லாம் விற்கக்கூடாது, இந்த உணவுகள்லாம் உடம்புக்கு கேடு, வெள்ளை சீனிக்கெல்லாம் தடை போட்டுருங்க, அந்த மாதிரி மைதா மாவுக்கு தடை போட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பயங்கர கட்டுப்பா கட்டுப்பாடு. அதன் மூலம் மக்கள் வந்து நல்ல உணவுகளை உண்டால்தான் நல்ல சிந்தனை வரும், நல்ல சிந்தனை அப்போ தான் அவங்க வாழ்க்கை நல்லபடியாக மாறும். உணவுகள் வந்து மோசமாக இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, உணவுகளில் எந்த கட்டுப்பாடுமே இல்லை அப்படின்னா அந்த மக்களுடைய அதை சாப்பிடுகிற மக்களுக்கு நல்ல சிந்தனை வரவே வராது. உணவு வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருக்கணும் சாப்பிட்றதுக்கு, கஷ்டமான க அதாவது கடினமான உணவுகளாக இருக்கணும். கடினமான உணவுனா என்ன, ஒரு சாப்பிட்றதுக்கு அவங்களுக்கு கஷ்டப்படணும். சும்மா ஈஸியாக அடிமைப்படுத்துகிற உணவுகளை சாப்பிடக்கூடாது. நம்மை அடிமைப்படுத்துகிற உணவுகளை சாப்பிடக்கூடாது. நல்ல உணவுகள் வந்து நம்மை அடிமைப்படுத்தாது, ஆனால் அது நமக்கு நன்மை செய்யும். நம்மை அடிமைப்படுத்துகிற உணவுகள் வந்து நமக்கு நல்லது செய்யாது, ஆனால் அது நம்மை அடிமைப்படுத்தும். நமக்கு தீங்கு செய்கிற உணவுகள் வந்து நமக்கு நமக்கு வந்து நம்மை வந்து அடிமைப்படுத்தும். நல்லது செய்கிற உணவுகள் வந்து நம்மை அடிமைப்படுத்தாது. அந்த மாதிரி அப்போ ம இங்கேருந்து தீய உணவுகள் எது அதெல்லாம் தடை பண்ணிடுங்க. கடைகளில் கிடைக்கிற அந்த சாக்லேட்டு, ஒரு ரூபா சாக்லேட்டு, அதெல்லாம் இந்த சின்ன பசங்க சின்ன பசங்க தான் அவங்கள நுகர்வோர்கள், சி சிறு வயதினர், குழந்தைகள், அவர்கள் தான் வந்து அந்த ச சின்ன கடையில் கிடைக்கிற சின்ன சின்ன சாக்லேட்டுக்கெல்லாம் நுகர்வோர்கள். அந்த சாக்லேட் எல்லாமே வந்து உடம்புக்கு கேடு. அந்த மான அந்த சின்ன பசங்களுடைய மன உறுதியை குலைக்கும். அந்த சின்ன பசங்களுக்கு நல்ல சிந்தனை வர விடாது. அப்போது நீங்கள் வந்து இயற்கையான மிட்டாயெல்லாம் இருக்குல்ல, கடலை மிட்டாய், எள்ளு மிட்டாய், அந்த மிட்டாய் இந்த மிட்டாயின்னு சொல்லிட்டு இயற்கையான மிட்டாயெல்லாம் நல்ல இய நல்ல மிட்டாய்கள்லாம் இருக்குது. அந்த மிட்டாய்களை வந்து அதாவது கடலை மிட்டாய், உதாரணத்துக்கு கடலை மிட்டாய், இந்த மாதிரியான மிட்டாய்களை வந்து சாப்பிட்டா ஒன்றும் ஆகாது. கருப்பட்டி பாகில் செஞ்ச மிட்டாய்கள், கடலை மிட்டாய், எள்ளு மிட்டாய், இஞ்சி மிட்டாய் அப்படின்னு சொல்கிறோம்ல, அந்த மாதிரி கருப்பட்டி பாகு, அது அதாவது பனை வெல்லத்தில் செஞ்ச இஞ்சி மிட்டாய், இந்த மாதிரியான மிட்டாய்களை வந்து பார்த்து அந்த அளவுக்கு ஒரு அர அரசாங்கம் கவனமாக இருக்கணும். அதுதான் உங்களுக்கு கடையில் கிடைக்கணும். வேறு வழியே இல்லாமல் அதை அதைத்தான் அவங்க வாங்கி சாப்பிடணும். வேறு வழியே இல்லை, உனக்கு வேறு வாய்ப்பே கிடையாது, ஆப்ஷனே இல்லை, வேறு வேறு எதையுமே நீ வாங்க முடியாது. எல்லாத்துக்கும் நல்ல மிட்டாய்களுக்கு மட்டும்தான் இங்கே தர அனுமதி கொடுப்பாங்க அந்த அரசாங்கம். அப்போ மக்கள் சின்ன பிள்ளைங்கன்னா ஏதாவது மிட்டாய் சாப்பிட ஆசைப்படுவாங்க. அப்போ அவங்க வாங்கி சாப்பிட்ற மிட்டாய் எல்லாமே இங்கே நல்ல மிட்டாய்களாக தான் இருக்கும். அப்போ அவங்களுக்கு நல்ல சிந்தனை வரும், நல்ல சிந்தனை வரும், வாழ்க்கையில் ஜெயிக்கணும் அப்படிங்கிற அந்த இப்போ சின்ன வயசுலேயே சின்ன பசங்களோட மனசை காலி பண்ணிடுறாங்க. சின்ன பசங்க சின்ன வயசுலேயே சின்ன பசங்களை வந்து பலவீனமானவர்களாக மாற்றி விடுகிறார்கள். இந்த மாதிரி மோசமான உணவுகளால் உணவுகளுக்கு இங்கே அனுமதி கொடுக்கும்போது சின்ன வயசுலேயே இப்போ சின்ன பசங்க வந்து பலவீனமானவர்களாக மாறிவிடுகிறார்கள். பரோட்டா பரோட்டா திங்கிறதுக்கு சின்ன பசங்க ஆசைப்படுறாங்க. அப்போது என்ன ஆகும்? அப்போ அந்த பிள்ளைகளோட மனநிலை எப்படி இருக்கும்? அந்த வெள்ளைச்சீனி கலந்த உணவுகள், இந்த கேக்கு, பப்ஸு, பப்ஸுக்கெல்லாம் தடை வச்சிடணும். அது கேடு தான். இந்த உணவை சாப்பிட்டா உடம்புக்கு கேடா, அப்போ அதை ஏன் விற்கிற? இந்த உணவை சாப்பிட்டா உடம்புக்கு நோய் வரும், கேடு வரும் அப்படின்னா அது எதுக்கு விற்கிற? நல்லது செய்கிற உணவுகளுக்கு மட்டும்தான் இது நல்லது செய்யுமா? இந்த உணவு சாப்பிட்டா என்னென்ன நன்மைகள் வரும், இந்த உணவுகள் சாப்பிட்டா கண்டிப்பாக அதிகமான நன்மைகள் தான் அதிகமாக இருக்குது அப்படின்னா அதைத்தான் நீங்கள் இங்கே விற்கணும். அந்த மாதிரி உணவில் வந்து கட்டுப்பாடுகளை, உணவுகளை, உணவுத்துறை, உணவில் ஒரு கட்டுப்பாடு ஒரு அரசாங்கம் அதை நடைமுறைப்படுத்தும் போது அந்த மக்கள் வெற்றியை நோக்கி போவாங்க. இல்லைன்னா வந்து அந்த மக்களால் வந்து மக்கள் போராடுவாங்க, வெற்றியை நம்பிக்கையை இழந்துருவாங்க. என்னால் ஜெயிக்கவே முடியாதுப்பா, என்னாலலாம் வாழ்க்கையை அப்படியே சாதாரணமாக வாழ்ந்துட்டு போயிடுவோம். அப்படியே டிவியை பார்த்தோமா, ஸோ வேலை ஏதாவது வேலையில் வேலையை சேர்ந்தோமா, அந்த வேலை செய்கிற இடத்துல அந்த மேலதிகாரிகளுக்கு பயந்துக்கிட்டு நம்ம அந்த வேலையை செஞ்சோமா, லீவ் விட்டால் சந்தோஷப்பட்டு வீட்டிலே உட்காந்து படுத்து கிடந்து டிவியை பார்த்தோமா, நல்லா விடிய விடிய தின்னு நல்லா தூங்கினோமா, அப்படியே ஒரு நோயோட அப்புறம் ஒரு உடம்பு பருமன் ஆகிடும், நோய் வந்துடும். அப்படியே சோம்பேறியாக வா பிறந்தோம் வாழ்ந்தோம் செத்தோன்னு அப்படி ஒரு மோசமான வாழ்க்கை. பா அது பெரிய தண்டனை அது. அதாவது ஒரு வெற்றியை நோக்கி போகாத ஒரு வாழ்க்கை என்பது ஒரு தண்டனை. மக்கள் ஏதோ ஜாலியாக இருக்காங்க, சோம்பேறியாக இருக்காங்க, டிவிலாம் பார்க்குறாங்க, காலைல எந்திக்கிறது கிடையாது, உணவில் கட்டுப்பாடு கிடையாது, உடற்பயிற்சி எதுவுமே செய்கிறதில்ல. அப்போ அவங்க வாழ்க்கை நல்லா இருக்குல்ல, ஜாலியாக இருக்குது, ஒரு ஒரு பிரச்சனையும் கிடையாது, ஈஸியாக இருக்குல்ல. இப்போ எதுக்கு உடற்பயிற்சி செய்யணும், எதுக்கு உணவு கட்டுப்பாடு க கடைப்பிடிக்கணும், இவ்வளோ ஏன் கஷ்டப்படணும் வாழ்க்கையில்? இதை விட இப்போ இவர் காலைல ஏழு மணிக்கு எந்திரிக்கிறாருப்பா, நல்லா டிவி பார்க்குறாரு, அப்புறமா குளித்து முடிச்சுட்டு பத்து மணிக்கு வேலைக்கு போகிறாரு, சாயந்தரமாக வர்றாரு, வந்தவுடனே டிவி சீரியல் அப்படி இப்படின்னு இப்போ வாழ்கிறாரு. ஏன்னா அப்படி இவருக்கு ஒரு ஒரு லட்சியமே கிடையாது. ஈஸியாக இருக்குன்னு நம்ம நினைப்போம், பார்க்குறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஆனால் அந்த வாழ்க்கை ஒரு தண்டனை. அப்படி அந்த அப்படி ஒரு வாழ்க்கை வாழ்வது கொடுமையாக இருக்கும், ஒரு தாழ்வு மனப்பான்மையாக இருக்கும். ஆனால் ஒரு மகிழ்ச்சியே இருக்காது.
அப்போ வாழ்க்கைங்கிறது கஷ்டமாக இருந்தால் தான் நீங்கள் சந்தோஷமாக இருக்க முடியும். வாழ்க்கையில் கஷ்டப்படணும், அது உங்களுக்கு கஷ்டமாக தெரியணும். வாழ்க்கை என்பது வலி நிறைந்ததாக இருக்க வேண்டும். வலி நிறைந்த வாழ்க்கை தான் வலிமையான வாழ்க்கை, வலி நிறைந்த வாழ்க்கை தான் சந்தோஷத்தை தரும் என்பது அதனால் அதனால் தெரியும். நல்ல பழக்கங்களை கட்டாயப்படுத்தணும். அதனால் ம ஒரு அரசாங்கமே இந்த மக்கள் வேறு வழியே இல்லாமல் இன்றைக்கி மக்கள் போராடுறாங்க. அந்த அரசாங்கம் என்ன பண்ணுது, மக்களை பலவீனப்படுத்துறதுக்கு இங்கே எல்லா வாய்ப்புகளையும் திறந்து விட்டுருச்சு, எல்லா வழிகளையும் திறந்து விட்டுருச்சு. மக்கள் வந்து போராடுறாங்க, எல்லாருமே ஜெயிக்கணும்னு நினைக்கிறாங்களா? ஆனால் இந்த அரசாங்கம் என்ன பண்ணுது, மோசமான விஷயங்களுக்கெல்லாம் அனுமதி கொடுத்துருச்சு. சி சின்ன பசங்க இந்த உணவில் பார்த்திங்கன்னா கட்டுப்பாடே கிடையாது. இந்த செ முட்டாய்கள் அதுக்கு அதுக்கு தாராள அனுமதி. அந்த குழந்தைகளை அதை போய் சாப்பிட்டு சாப்பிட்டு பலவீனமான ஆயிடுறாங்க. அவங்களுக்கு வந்து ஒரு உறுதியே இருக்காது மனசில். அந்த மாதிரி அப்புறம் சாராயம், அந்த டாஸ்மார்க் சாராயம், அப்புறம் வந்து சிகரெட்டு, இப்படி அப்புறம் வந்து பரோட்டாவுக்கு அனுமதி, ம பப்ஸு, இந்த மாதிரி மைதா மாவு, வெள்ளைச்சீனி கலந்த உணவுகள், அப்புறம் வந்து இப்படி பலவீனமானவர்களாக மக்களை மாற்றி மகிழ்ச்சியாக வாழ வைக்காமல் மக்களை வந்து சித்திரவதை பண்ணிக்கிட்டு இருக்குது. ஒரு மக்கள் விளையா ஒரு மணி நேரம் விளையாண்டாங்கன்னா தினமும் அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். ஆனால் இங்கே விளையாட்டு மைதானம் இருக்கா? கிடையாது. எங்கேயாவது ஒரு ஒரு விளையாட்டு மைதானம் இருக்கும், மைதானம் இருக்கும். அங்கேயும் பார்த்திங்கன்னா ஆம்பளை பசங்க தான் விளையாடுவாங்க. பொம்பளை பசங்களுக்கு விளையாடுறதுக்கு ஒரு விளையாட்டு மைதானமே கிடையாது. பெண்கள் அப்போ எவ்வளோ பாவம் பாருங்கள். அப்போ இந்த நாட்டில் வாழ்கிறதே பெரிய தண்டனை, ஒரு தண்டனை அனுபவிக்கிற மாதிரி தான். எப்படி மக மக்களை மகிழ்ச்சியாக வாழ வைக்கணுங்கிறதே தெரில. பணத்தை மட்டும் சம்பாதிச்சிட்டா போதும், உடனே பணம் அதை சம்பாதிக்கிறதுக்கு எப்படியாவது பணத்தை சம்பாதிச்சிட்டா நீ வந்து மக்கள் அந்த நாடே முன்னேறிடுச்சுன்னு அர்த்தம் அப்படின்னு நினைக்கிறாங்க. அது அது கிடையாதுங்கிறது இந்த மாதிரி இந்த முட்டாள் அரசியல்வாதிகளுக்கு, ஆட்சியாளர்களுக்கு தெரிவதில்லை. இந்த முட்டா பசங்க முட்டா பசங்க இந்த முட்டா அற ஆட்சியாளர்களிடம் வந்து மாட்டிக்கிட்டு இந்த மக்கள் தான் அவஸ்தைப்படுறாங்க.